ஒருத்தர் நம்ம லைவுக்கு வந்திருக்கீங்க. இனிய காலை வணக்கம். ராஜ்பிரியா லாயர் அம்மா அப்படின்றீங்க. வாங்க பிரியா செல்லம், நல்லா இருக்கீங்களா? என்ன அன்னைக்கு தான் என்னால் உங்களுக்கு பாட்டு டெடிகேட் பண்ண முடியல. கண்டிப்பாக நம்ம வந்து புதன்கிழமை செவ்வாய்க்கிழமை 4, 5, 6, 7ஆம் தேதி காலையில் உங்களுக்கு நான் பாட்டு டெடிகேட் பண்ணுறேன், சரிங்களா? ஃபஸ்ட் லைக் போட்டிருக்கீங்க சொல்கிறீங்க, ரொம்ப நன்றி நன்றி செல்லம். சாப்பிட்டீங்களா கேட்டீங்க. நான் சாப்பிட்டுட்டேம்மா, தோசை சட்னி சாப்பிட்டேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? சாமி தம்பி அக்கா சொல்கிறீங்க. வாங்க சாமி தம்பி, நல்லா இருக்கீங்களா? காலில் அடிபட்டுடுச்சின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் பார்த்தேன், என்னாச்சு? 5 பேர் நம்ம லைவில் இருக்கீங்க. இனிய காலை வணக்கம். மெல்லமாக பேசுகிறேன், உங்களுக்கு கேட்குதா இல்லையான்னு எனக்கு சரியாக தெரியலை. நான் எங்கள் ரிலேஷன்லாம் இருக்காங்க, அதனால் நான் மெல்லமாக பேசிகிட்டு இருக்கேன். கட்டு போட்டிருக்கு, ஏன் என்னாச்சு தம்பி? கீழே விழுந்துட்டிங்களா இல்லை அடிபட்டுருச்சா? பார்த்துக்கோங்க உடம்ப பத்திரமா. செவ்வாய்க்கிழமையிலேருந்து நம்ம வீடியோஸ் வரோம். செவ்வாய்க்கிழமை காலையிலேருந்து நம்ம வீடியோஸ் எல்லாம் வரோம். ஏன்னா இங்கே நாங்கள் சண்டே நைட்டு இல்லை திங்கக்கிழமை காலையில் தான் கிளம்புவோம். 6ஆம் தேதி காலையில் அப்படி கிளம்புவோம்னு நினைக்கிறேன். அப்போ 6ஆம் தேதி நைட்டு தான் வீட்டுக்கு வருவோம். 7ஆம் தேதி காலையிலேருந்து நம்ம வீடியோஸ் எல்லாம் வரோம். எல்லாம் பார்த்து நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா 10 நாள் வீடியோஸ் வரலன்னு சொல்லிவிட்டு எங்களை மறந்துடாதீங்க. ராஜ்பிரியா லாயர், டைமுக்கு சாப்பிடுமா, ஃபீல் பண்ணாதம்மா, நான் இருக்கேம்மா. ரொம்ப நன்றி நன்றி செல்லம். ஓகே செல்லம். மூலிகை சத்யா புதிய சேனல் சொல்கிறீங்க. வாங்க வாங்க தம்பி. நமக்கு இப்படியே போய் நமக்கு வந்து சேனலை பார்க்க தெரியாது. நம்ம ஷார்ட்ஸ் எதாவது பார்த்துட்டு ஹாய் அம்மான்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக நம்ம வந்து உங்கள் சேனலை வந்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுறோம். சாமி தம்பி மொழிலா பிழவலுடன் என்ன சொல்கிறீங்க? கீழே விழுந்துட்டீங்களா? பார்த்து பத்திரமா பார்த்துக்கோங்க உங்கள் உடம்ப. A to Z good morning சொல்கிறீங்க. குட் மார்னிங் குட் மார்னிங் தம்பி. சாமி தம்பி சாப்பிட்டியா அக்கா கேட்குறீங்க. நான் சாப்பிட்டுட்டேன் தம்பி, நீங்கள் சாப்பிட்டீங்களா? ராபின் ராபின் ஹாய் சொல்கிறீங்க. ஹாய் ராபின் ப்ரோ, நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நம்ம லைவ்ல இருக்கிற எல்லாரும் சாப்பிட்டீங்களா?
இங்கே பெங்களூர் சிட்டியை நம்ம காமிக்கலான்னு பார்த்தா செம்ம வெயில். பெங்களூர் மாதிரியே இல்லை, அந்த மாதிரி ஒரு வெயில். நம்ம சென்னை வெயிலை விட மோசமாக இருக்குது. அதுதான் என்னால் மேலேயும் போக முடியல. அதனால தான் நான் இங்கே மணி பிளான்ட்டை வச்சு உங்களை காமிச்சிக்கிட்டு இருக்கேன். படிக்கட்டில் விழுந்துட்டிங்களா? பார்த்து தம்பி, சரிங்களா? மாமா எங்கள் மாமா சென்னையில் இருக்கார், ஆஃபீஸில் இருக்கார் மாமா. அநேகமாக லைவை பார்த்துட்டு வந்தால் வரலாம். மாமா தான் லைவ் போடு போடுன்னு சொல்லிகிட்டே இருந்தார். சரி லைவ் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டேன். 11 பேர் நம்ம லைவில் இருக்கீங்க. இனிய காலை வணக்கம். எப்போ வீட்டுக்கு வருவ? 6ஆந்தேதி நைட்டு தான் நாங்கள் வருவோம். 6ஆந்தேதி காலையில் வண்டி ஏறுவோம். 6ஆந்தேதி நைட்டு வீட்டுக்கு வருவோம். செவ்வாய்க்கிழமை 7ஆந்தேதியிலேருந்து நம்ம வீடியோஸ் எல்லாம் வரோம். Hi everyone. Malar sister வாங்க. மலர் சிஸ்டர் நல்லா இருக்கீங்களா? சிவா ஹாய் செல்லம் அப்படின்றீங்க. என்னை பார்த்தா செல்லம் மாதிரி தெரியுதா? ஆ, நான் அம்மா மாதிரி இருக்கேன். என்னை போய் நீங்கள் செல்லன்றீங்களே, இது நியாயமா? சாமி தம்பி ஃபேஸ் காமி. ஹாய் சாமி தம்பி. குரு ஹாய் சொல்கிறீங்க. Hi hi bro. வானிஷ்டி hi அம்மா, எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? After long time I will come to live அம்மா. ஆமாம்ப்பா, அது வந்து எங்கள் வீட்டுக்காரோட அப்பா இருக்கார்ல, அவரோட அண்ணா வந்து இறந்துட்டார். திடீர்னு இறந்துட்டார். கடைக்கு போயிட்டு வந்தவர் திடீர்னு அவங்க பையனோட கையை பிடிச்சிட்டு அப்படியே விழுந்துட்டார் கீழே. அதனால் பெங்களூர் வந்திருக்கோம் நாங்கள் எல்லாரும். மேரேஜ் முடிஞ்சு 6 டேஸ் ஆச்சு அம்மா. ஆமாம் ஆமாப்பா, எனக்கு தெரியும்ப்பா. சாமி தம்பி டல்லாக இருக்கேன். ஆமாம், நம்ம வீடுன்னா அது வேறு, நம்ம இன்னொரு வீட்டில் இருக்கோம், என்ன பண்ணுறது? சிவஞானம் சிவா தெரியலை அப்படின்னு சொல்கிறீங்க. குரு லவ் you அக்கா அப்படின்னு சொல்கிறீங்க. ரொம்ப நன்றி நன்றி தம்பி. தர்ஷன் ஹாய் அம்மா சொல்கிறீங்க. என்னை எல்லாருமே அம்மானே கூப்பிடுங்க சரிங்களா? என்னை செல்லம்லாம் கூப்பிட வேண்டாம் சரிங்களா? என்னை எல்லாருமே அம்மானே கூப்பிடுங்க, எனக்கு அதுதான் சந்தோஷம். நாங்கள் எல்லாருமே குழந்தையா தான் நாங்கள் பார்க்குறோம். எங்கள் பிள்ளைங்க எப்படியோ அது மாதிரி தான் நாங்கள் எல்லாரையும் நாங்கள் பார்க்குறோம். அதனால் நீங்கள் எல்லாருமே எங்களை அம்மா அப்பானே கூப்பிடுங்க, எங்களுக்கு அதுதான் சந்தோஷம் சரிங்களா? என்ன சாப்பிட்ட? தோசை சட்னிப்பா நாங்கள் சாப்பிட்டது.
அக்கா தான் சொல்லுவான். ஓகே செல்லம், ஓகே தம்பி, நீங்கள் தான் நீங்கள் அக்கானே சொல்லுங்கள், சரியா? அக்கான்னு சொன்னாலும் ஓகே தான், அம்மா சொன்னாலும் ஓகே தான், பாட்டி சொன்னாலும் ஓகே தான், ஆயான்னு சொன்னாலும் ஓகே தான். ஆனால் இந்த மாதிரி செல்லம் இதெல்லாம் வேண்டாம். ஏன்னா செல்லம் சொல்கிற வயசு எங்களுக்கு இல்லை. அதனால் செல்லன்னு சொல்லாதீங்க யாருமே. ராஜ்பிரியா லாயர், மேரேஜ் லைஃப் நல்லா போயிட்டுமா, பட் சின்ன சின்ன சண்டை எல்லாருக்குமே. ஆமாம் செல்லம், சண்டை வந்தால் தான் சந்தோஷம் கிடைக்கும், சரியா? அதனால சின்ன சின்ன சண்டையெல்லாம் நம்ம விட்டு கொடுத்துட்டு போயிட வேண்டியது தான், சரியா? மேரேஜ் லைஃப் நல்லா தான் போகணும். நல்லா இருந்தால் சந்தோஷம்தான். நல்லா எடுத்துகிட்டு போகிறது நம்ம கையில் தான் இருக்குது, சரியா? சின்ன சின்ன சண்டை வரும் தான். வராதவங்க எந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு யாருமே அந்த மாதிரிலாம் கிடையாது. சின்ன சின்ன சண்டை வரும். அது அப்பப்போ பேசி தீர்த்துருங்க, சரியா? ரொம்ப நேரம் அதை வந்து இழுத்து பிரச்சனையை பெருசு பண்ணிக்காதீங்க, சரியா? அப்பா எங்கள் அம்மா? அப்பா சென்னையில் இருக்காருமா, வேப்பம்பட்டில், இது திருவள்ளூரில் இருக்கார் அப்பா. அப்பா வந்து வேலைக்கு போயிருக்கார், அம்பத்தூரில் வேலைக்கு போயிருக்காரு. வாணிஷ்டி, மை அம்மா எனக்கு மேரேஜ் ஃபிக்ஸ் ஆச்சு, மண்டே மாப்பிள்ளை வீட்டில் பார்க்க போகிறாங்க அம்மா, my family. ரொம்ப சந்தோஷம் சந்தோஷம் செல்லம். நான் சொன்னேன்ல, நான் என்ன சொன்னேன்? நாங்கள் சாமிக்கிட்ட வேண்டிக்கிறோம், கண்டிப்பாக உங்களுக்கு ஃபிக்ஸ் ஆகிடும்னு சொன்னேன்ல. கண்டிப்பாக நீங்கள் நல்ல நியூஸ் சொல்லுவீங்க எங்களுக்கு. ஜே குரு ஹாய் சொல்றீங்க. ஹாய் குரு ப்ரோ, நல்லா இருக்கீங்களா? ரொம்ப மிஸ் பண்ணுறேன்பா அப்படின்னு சொல்றீங்க. என்ன பண்ணுறது? அக்கா அப்படி சொல்றீங்க. ரொம்ப சந்தோஷம் குரு தம்பி. வாணிஷ், எனக்கு ப்ளஸ் பண்ணுங்க அம்மா, உங்கள் ப்ளஸ் என்னைக்கும் வேணும் அம்மா. கண்டிப்பாக செல்லம், எங்களோட ப்ளஸ் உங்களுக்கு உனக்கு எப்பவும் இருக்கும், சரியா? நீ சந்தோஷமாக இருப்ப, உன் லைஃப் நல்லா இருக்கும், உனக்கு நல்ல ஹஸ்பண்ட் வருவார், சரியா? நீ சந்தோஷமாக இருப்ப. கல்யாணம் முடிஞ்சு அழகான குழந்தைங்கள பெற்றுக்கிட்டு உன்னோட லைஃப் நல்லா இருக்கும், நீ சந்தோஷமாக இருப்ப, சரியா? ராஜ்பிரியா லாயர், செல்லம்ல சொல்ல வேண்டாம் ப்ளீஸ், நம்ம அம்மா மாதிரி இருக்காங்க, ப்ளீஸ் ப்ளீஸ் ரெஸ்பெக்ட். ஆமாம் செல்லம், நானும் அதுதான் சொல்கிறேன். நான் உங்களை செல்லம்னு சொல்கிறேன்னா நான் அம்மா ஸ்தானத்தில் இருக்கேன், என் குழந்தைங்கள நான் செல்லம்னு சொல்கிறேன். நீங்கள் வந்து என்னை செல்லம்லாம் சொல்ல வேண்டாம். ஏன்னா அந்த வயசுலாம் எனக்கு இல்லை. என்னை அம்மான்னு சொல்லுங்கள் போதும். நீங்கள் அம்மான்னு சொன்னாலும் ஓகே தான், அக்கான்னு சொன்னாலும் ஓகே தான், பாட்டி சொன்னாலும் ஓகே தான். இந்த செல்லம்லாம் வேண்டாம், சரியா? குரு அக்கா, நீங்கள் எந்த ஊர்? நாங்கள் திருவள்ளூர் ப்ரோ, நாங்கள் திருவள்ளூர் தம்பி. వద్దు వద్దు నాకు వద్దు నాకు కాఫీ. కాఫీయా? వద్దు వద్దు.
சண்டை வந்தால் 10 நிமிஷத்தில் பேச. ஆமாம் செல்லம், 10 நிமிஷம் கூட வேணாம், 5 நிமிஷம்தான். உடனே நம்ம வந்து அதை பேசி தீர்த்துட்டு சந்தோஷமாயிடணும், சரியா? வலிக்குது கால். அப்படியா? பார்த்துக்கோங்க, வலிக்க தான் செய்யும். என்ன பண்ணுறது? நமக்கு அடிபட்டுச்சா நம்ம தான் அந்த வலியை பார்த்துக்கணும், நம்ம தான் அந்த வலியை தாங்கிக்கணும், சரியா? வாணிஷ்டி, thank you so much my அம்மா, love you so much my அம்மா. ஓகே ஓகே செல்லம். குரு தம்பி ஓகே சொல்கிறாங்க. ஓகே ஓகே தம்பி. 17 பேர் நம்ம லைவ்ல இருக்கீங்க. இனிய காலை வணக்கம். அப்பப்போ முகத்தை ஏன் காட்டுறேன்னா எங்களை மறந்துட போறீங்கன்னு சொல்லிட்டு தான் நான் முகத்தை காட்டினேன். ஆனிஷ்டி, லைவ் பார்க்குறவங்க ப்ளீஸ் நம்ம அம்மாவுக்கு ஒரு லைக் போடுங்க. நான் எவ்வளோ வாட்டி சொல்லிட்டேன் செல்லம், யாருமே இது பண்ண மாட்டேங்கிறாங்க. நம்ம என்ன பண்ணுறது? ராஜ் பிரியா லாயர், ஊட்டி போயிட்டு பாண்டிச்சேரி வந்தாச்சுமா. ஹஸ்பண்ட் இன்னும் 4 days duty. Okay okay செல்லம், ஓகே, ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்க, சரிங்களா? சாமி தம்பி, நைட் தூங்க முடியல அக்கா. ஆமாம் தம்பி, நைட்டில் தான் வலி ஜாஸ்தியாக இருக்கும். என்ன பண்ணுறது? நம்ம விழுந்துட்டா, நமக்கு அடிபட்டுச்சுன்னா நம்ம வலியை நம்ம தான் தாங்கி ஆகணும், சரியா? 10 நிமிஷம் லைவ் போடலான்னு வந்தேன், 10 நிமிஷத்துக்கு மேலேயே போயிட்டுருக்கு. நான் லைவை முடிச்சிக்கவா? நாளை காலையில் இதே டைமுக்கு நான் லைவ் போடுறேன். அக்கா லைக் போட்டுட்டேன் அப்படின்னு சொல்லிங்க குரு தம்பி. ஓகே ஓகே, நன்றி நன்றி குரு தம்பி. ராஜ்பிரியா லாயர், எங்கள் அம்மாவும் எப்பவும் க்யூட் தான். ஓகே ஓகே செல்லம். வாணிஷ்டி வாணிஷ்டி செல்லம் சொல்லுங்க, ஒரு லைக் தான் போட போகிறீங்க, காசா பணமா? ஒரு லைக் தான் போட்டு விடுங்க ப்ளீஸ். ஆமாம் செல்லம், நானே எவ்வளவோ சொல்லிட்டேன். வர்றவங்க அந்த லைக் பட்டனை தட்டிட்டு வந்தால் என்ன? அது பண்ண மாட்டேங்கிறாங்க, நம்ம என்ன பண்ணுறது? 18 பேர் நம்ம லைவ்ல இருக்கீங்க. இனிய காலை வணக்கம். சாமி தம்பி பேச சொல்கிறீங்க.
வாணிஸ்ரீ அம்மா சாப்பிட்டீங்களா? அப்பா எங்கே இருக்காங்க அம்மா? நான் சாப்பிட்டேன் செல்லம். தோசையும் சட்னியும் சாப்பிட்டேன். அப்பா வந்து சென்னையில் இருக்கார். அம்பத்தூரில் வேலைக்கு போயிருக்காரு. இன்னைக்கு அவருக்கு லீவெல்லாம் கிடையாதுல்ல. அது இல்லாமல் இந்த இது சனிக்கிழமை வந்து லீவ் எடுக்கணும் ஒரு 4 நாள் 5 நாளைக்கு. அதனால் லீவ் கிடையாது அவருக்கு. அது வேலையில் இருக்கார், சென்னையில் இருக்கார். அவர் சனிக்கிழமை வருவார். ஃப்ரைடே நைட்டு வண்டி ஏறி சாட்டர்டே காலையில் இங்கே வருவார். ராஜ்பிரியால ஹஸ்பண்ட் யார் இருக்காரு? இன்னும் 4 டேஸ் டியூட்டி போகணுமா? ஓகே ஓகே செல்லம், ஓகே. குரு தம்பி, அக்கா அப்பா எங்கே போயிருக்காரு? நான் அக்கா, அவர் அப்பாவா? என்னை அம்மான்னு சொல்லுங்கள், அவர் அப்பான்னு சொல்லுங்கள், சரிங்களா? அப்பா வந்து சென்னையில் இருக்கார். நாங்கள் நம்ம சென்னை தானே, திருவள்ளூர் தானே. அப்பா வந்து வேலைக்கு லீவெல்லாம் இல்லை. ஏன்னா அன்னைக்கு வந்தப்போவே 3 நாள் லீவ் எடுத்துட்டாரு. இன்னும் 4-5 நாள் லீவ் எடுக்கணும் அந்த விசேஷத்துக்கு. அதான் அந்த இது பண்ணுவாங்கள்ல, அதுக்காக வேலைக்கு கிளம்பிட்டாரு. சாட்டர்டேவா? இல்லை இல்லை, ஃப்ரைடே நைட் கிளம்புனாங்க. அதனால் திரும்பவும் ஃப்ரைடே நைட்டு கிளம்பி சாட்டர்டே இங்கே வருவாங்க. வந்துட்டு நம்ம வந்து மண்டே காலையில் கிளம்புனோன்னா மண்டே நைட்டு திரும்பவும் திருவள்ளூர் போயிடுவோம். வாணிஷ்டி ஹாய் சாமி bro, how is you health? பரவாயில்ல ப்ரோ, பரவாயில்ல சிஸ்டர் செல்லம். சாமி தம்பி, வாணிஷ்டின்றவங்க வந்து அக்கா, சரியா? ராஜ்பிரியா லாயர், டைமுக்கு சாப்பிடுங்கம்மா, நான் இருக்கேம்மா, ஃபீல் பண்ணாதம்மா, பண்ணாதீங்கம்மா. ஓகே ஓகே செல்லம். வாணிஷ்டி சாமி ப்ரோ, நான் ப்ரோ இல்லை, I am girl. Yazhini செல்லம் ஹாய் செல்லம், சாப்பிட்டியா செல்லம்? ஹரி ஹாய் சொல்கிறீங்க. ஹாய் ஹாய் ஹரி தம்பி. சாமி தம்பி, ஓ சாரி அக்கா. வாணிஸ்ரீ பரவாயில்ல சாமி தம்பி. ராஜ்பிரியா லாயர், போலீஸ் ஆஃபீஸர் ஒய்ஃப்னு சொல்லுறதுல நான் ரொம்ப ப்ரௌட் ஆஃப். செம்ம செம்ம சூப்பர் செல்லம். ஆமாம், சும்மாவா போலீஸ் ஆஃபீஸர் ஒய்ஃப்னா? நாங்களே சல்யூட் அடிப்போமே, நாங்களே பயப்படுவோம்ல. சாமி தம்பி, you from அக்கா? நம்ம வாணிஷ்டி செல்லத்தை வந்து சாமி தம்பி நீங்கள் எந்த ஊருன்னு கேட்குறாங்க. ஓகே அக்கா அப்படி சொல்கிறாங்க. ஆர் பிரியா நோ சொல்கிறாங்க. ஏன் செல்லம் இன்னுமா டிஃபன் சாப்பிடல? வாணிஷ்டி செல்லம் ஹெல்த்து பார்த்துக்கோங்க, டேக் ரெஸ்ட் தம்பி. குரு தம்பி, அக்கா நாளைக்கு என் பையனுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லுங்க. அப்படிங்களா தம்பி? Okay okay. Advance happy birthday செல்லம். குரு தம்பி, உங்கள் பையனுக்கு என்னுடைய அட்வான்ஸ் ஹாப்பி பர்த்டே, பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
நம்ம லைவ்ல இருக்கிற எல்லாரும் சொல்லுங்கள், நாளைக்கு நம்ம குரு தம்பியோட பையனுக்கு பர்த்டே, அட்வான்ஸ் பர்த்டே சொல்லுங்கள். அட்வான்ஸ் இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லுங்கள் எல்லாரும். வாணிஷ்டி சொல்ல, நான் நெய்வேலி சாமி, நீ அப்படின்னு கேட்குறாங்க. சாமி தம்பி வந்து மதுரை. நான் மதுரை அக்கா. நீங்கள் நெய்வேலியா? எங்கள் நெய்வேலியில் எங்கள் ரிலேஷன் இருக்காங்க. அப்பாவுடைய பெரிய அண்ணாவோட பொண்ணு வந்து அங்கே தான் இருக்காங்க நெய்வேலியில். படியில் விழுந்துட்டேன் அக்கா. பார்த்துக்கோங்க, உடம்பு பத்திரம் பார்த்துக்கோங்க, சரிங்களா? வாணிஷ்டி செல்லம் அட்வான்ஸ் ஹாப்பி பர்த்டே குட்டி பையன். Keep smile always, enjoy your days, life long, stay blessed, stay health அப்படி சொல்கிறாங்க வாணிஷ்டி செல்லம். குரு தம்பியோட பையனுக்கு வாணிஷ்டி செல்லம் வந்து அட்வான்ஸ் ஹாப்பி பர்த்டே சொல்கிறாங்க. ராஜ்பிரியா லாயர், அப்படி இல்லை, கொஞ்சம் கூட இருக்க முடியாது, ஃபீல் இருக்கும், பட் பீப்புள் சேவ் பண்ணுக்காக போது ஹாப்பி. ஆமாம் ஆமாம் செல்லம், கண்டிப்பாக கண்டிப்பாக. மாமாவை கேட்டேன்னு சொல்லு. கண்டிப்பாக சொல்கிறேன். மாமா பார்த்துருந்தாருன்னா லைவுக்கு வந்திருப்பார். மாமா பார்க்கல போல், இன்னைக்கு ஆஃபீஸ் லீவ் தான், ஏதோ வேலையாக இருக்கார் போல். வாணிஷ்டி செல்லம் சேவ் இருங்க சாமி தம்பி. ராஜ்பிரியா லாயர் ஹாப்பி பர்த்டேடா குட்டி அப்படி சொல்கிறாங்க. குரு தம்பி உங்கள் பையனுக்கு நிறைய பேர் நம்ம லைவ்ல இருந்து வாழ்த்து சொல்கிறாங்க. மலர் சிஸ்டர் வந்திருக்காங்க. சகோதரி வணக்கம், சாப்பிட்டீங்களா, நல்லா இருக்கீங்களா கேட்குறாங்க. நான் நல்லா இருக்கேன் சிஸ்டர், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? லைக் போட்டேன் சகோதரி சொல்கிறீங்க. ரொம்ப நன்றி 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 சிஸ்டர். மே தின வாழ்த்துக்கள் சகோதரி. ஓகே ஓகே, நன்றி நன்றி சிஸ்டர். எல்லாருக்கும் மே தின வாழ்த்துக்கள். இன்னைக்கு இங்கே இருக்கிறதுனால எனக்கு என்ன டேட்னு கூட எனக்கு சரியாக தெரியலை, அதனால சொல்ல முடியல. இல்லைன்னா கண்டிப்பாக நான் விஷ் பண்ணியிருப்பேன் எல்லாருக்கும். சாரி. ஆனிஷ்டி ஹில் my மலரம்மா எப்படி இருக்கீங்க கேட்குறாங்க. சாமி தம்பி ஓகே அக்கா, டைல்ஸ் கால் டைல்ஸ் வச்சிருக்கு, டைல்ஸ் என்ன சொல்கிறீங்க? ஓகே அக்கா, கால் வலிக்குதுன்னு சொல்கிறீங்களா? குரு தம்பி அக்கா உங்கள் பிறந்த நாள் சொல்லுங்கள். என்னோட பிறந்த நாளா? என்னோட பிறந்த நாள் வந்து ஆகஸ்ட்டு 2, ஆகஸ்ட்டு 2ஆம் தேதி தான் என்னோட பிறந்த நாள்.
மலர் சிஸ்டர் வானிஷ்டி வாங்க வணக்கம், சாப்பிட்டீங்களா, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாங்க மலர் சிஸ்டர். வானிஷ்டி செல்லத்தை எடுத்துக்க, அப்புறம் ஹெல்த்து பார்த்துக்கோ, சேவ் போ அது ஓகேவா? ராஜ்பிரியாலர் கொஞ்சம் மந்தில் ஒரு குட் நியூஸ் சொல்லுவேம்மா. ஓகே ஓகே சார், நாங்களாம் காத்துக்கிட்டு இருக்கோம் நீங்கள் சொல்லுவீங்கன்னு. ஓகேவா? Rajpriya lawyer happy labour day. Okay okay, எல்லாருக்கும் இனிய மே தின நல்வாழ்த்துக்கள். அனைவருக்கும் மே தின நல்வாழ்த்துக்கள். சரி, நான் லைவை முடிச்சுக்கவா? நாளைக்கு காலையில் இதே டைமுக்கு நான் லைவ் போடுறேன், சரிங்களா? ஓகே பாய். வானிஷ்டி செல்லம், நான் நல்லா இருக்கேன் மலரம்மா, நீங்கள் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டேன் மை மலரம்மா, நீங்கள் சாப்பிட்டீங்களா? சகோதரி நீங்கள் எங்கே அப்படின்னு கேட்குறீங்க. என்ன கேட்குறீங்களா சிஸ்டர்? நாங்கள் வந்து பெங்களூரில் இருக்கோம் சிஸ்டர். இப்போ அவருடைய அண்ணா இறந்துட்டார் திடீர்னு. ஹார்ட்டு கடைக்கு போயிட்டு வந்தவர் திடீர்னு அவங்க பையன் கையை பிடிச்சிட்டு ஒரு செகண்டில் டப்புன்னு உயிர் போயிடுச்சு. போன வியாழக்கிழமை காலையில் 10:15 மணிக்கு எங்களுக்கு ஃபோன் வந்து நாங்கள் கிளம்பிட்டோம். இப்போ பெங்களூரில் இருக்கோம். அவங்களுக்கு நாங்கள் இங்கே கூட இருக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால சரி இருக்கோம். நானும் எங்கள் நாத்தனாரும் தான் இங்கே இருக்கோம். ஒரே பையன்தான், அவங்களும் பையன் மட்டும் தான் இங்கே இருக்காங்க. அவங்க தங்கச்சியும் நானும் எங்கள் நாத்தனாரும் இருக்கோம். அதனால சரி இங்கே இருக்கோம். அடுத்த திங்கக்கிழமை நாங்கள் வீட்டில் இருப்போம். சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை இது வச்சுருக்காங்க அவங்க. Happy labour day to all அப்படி சொல்கிறாங்க. பாய் அம்மா, டேக் கேர், ஹெல்த் பார்த்துக்கோங்க, சேஃபாக இருங்க அம்மா. ஓகே ஓகே செல்லம். சாமி தம்பி பாய் சொல்கிறாங்க. நானும் எல்லாருக்கும் பாய் சொல்கிறேன். ஹாய் பாய், எல்லாருக்கும் இனிய மே தின நல்வாழ்த்துக்கள். டேக் ரெஸ்ட், ஹெல்த் பார்த்துக்கோ சாமி. ஓகே வானிஷேகா பாய் ஆல் அப்படி சொல்கிறாங்க. Okay bye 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 bye.